96ல் மேலே தீபம் ஏற்றணும் அப்படி வந்து கோர்ட்டு சொல்லியிருக்குது. ஆனால் அதிலிருந்து நாம் தொடர்ந்து மேலே தெய்வம் ஏற்றணும்னு தொடர்ந்து இந்த அறநிலைத்துறையை வற்புறுத்திகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் அது நடக்கலை. அதனால் இந்த ஆண்டு அதை கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணணும் அப்படின்க்கான நான் முயற்சி பண்ணுறோம். முருக பக்தர்கள் எல்லாம் திரட்டி மேலே தெய்வம் ஏற்றுறதுக்காக இந்த அரசாங்கம் செவி சாய்க்கணும், அறநிலைத்துறை செவி சாய்க்கணும்னு அப்புறம்
உயர்நீதிமன்றம் வழக்கு நிலுவையில இருக்கு சார். அது
உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு தெய்வம் ஏற்றணும்னு. அதுக்கான ஆர்டர் காப்பி இருக்குது.
அப்புறம் அதை மீறி ஏன் சார் ஏற்ற மாட்டேங்கிறாங்க? உங்க சைடு சொல்லியிருக்காங்க எதுவும்?
இல்லை, தொடர்ந்து அதை நம்ம கேட்டே இருக்கோம், நோட்டீஸே போட்டிருக்கோம். 96 என்ன இது சொல்லியிருக்குன்னு சொல்லி 96ல் ஒரு தீர்ப்பு அந்த நோட்டீஸ்
கார்த்திகை மாதத்துக்கு முன்னாடி வந்து போராட்டம் பண்றாங்க, வருஷம் வருஷம் வந்து பண்றீங்க சார் நீங்க. ஆனா அது வரைக்கும் அதுக்கான எந்த ஒரு பேச்சோ அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையோ வந்து எடுக்கிற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, அதான் தொடர்ந்து இவங்க நடவடிக்கை எடுக்காதனால தான் இந்த ஆண்டு அதை கொஞ்சம் விரிவுபடுத்துகிறான் அப்படிங்கிறக்காக தான் இந்த போராட்டங்கள் பெருசு பண்ணி அரசாங்கம் அவங்க வந்து செவி சாய்க்கணுங்கிறக்காக தான் இந்த போராட்டம் வர 30ஆம்.